இருபதாவது நூற்றாண்டில் சைனாவில் எழுந்த மிகப்பெரிய மிஷினரி யாருன்னு பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன் நீ. வாட்ச்மேன் நீ என்பது அவருடைய இயற்பெயர் கிடையாது. அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா நீ டு ஷேங். நீ டு ஷேங் நீ டு ஷேங் தான் வாட்ச்மேன் நீ என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டார். தன்னுடைய பதினேழாவது வயசில் பிளிமத் பிரதரன் மிஷினரிஸினுடைய சுவிசேஷ முயற்சியினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தவர் வாட்ச்மேன் நீ. பதினேழு வயசில் ரட்சிக்கப்பட்டார். உடனே பணித்தள ஊழியங்களுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறார். அவரும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒரு ஃபிஷிங் ஹேம்லெட்டுக்கு போகிறாங்க. மீனவர்கள் வசிக்கும் ஒரு கிராமத்திற்கு போகிறாங்க. அந்த கிராமம் சைனாவில் ஒரு ஐலண்ட் பகுதியில் இருக்குது. ஒரு தீவு, ஒரு தீவு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம், மீனவர்கள் வசிக்கும் ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு வாட்ச்மேனியும் அவரோட சக ஊழியர்களும் நண்பர்கள், பொதுவாக நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும். அந்த கிராமத்தில் இருக்க மீனவ குடும்பங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும் அப்படின்னு போகிறாங்க. அந்த கிராமத்தினுடைய பேர் மேஹுவா. அந்த கிராமத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு குல தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்தோட பேர் தோ வாங். அந்த கிராமத்துக்குள்ளே இவங்க போனோன்னே சுவிசேஷ முயற்சிகள் ஏறெடுக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு நபரையாக பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை பாடு, அவருடைய மரணம், அவர் எதற்காக பூமியில் வந்தார், எதற்காக மரித்தார் என்பதையெல்லாம் சொல்லி அவங்கள விசுவாசத்துக்குள்ளே கொண்டு வர முயற்சி எடுக்கும் பொழுது அந்த கிராமவாசிகள் சொல்கிறாங்க, இல்லை எங்களுக்கு வேறு தெய்வம் இல்லை, எங்களுடைய குல தெய்வமான தோ வேங் மட்டும்தான் எங்களுடைய தெய்வம் அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து ரொம்ப மனமடிவு அடைய செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ரொம்ப பெருமையாக இந்த வாலிபர்களை பார்த்து சொன்ன ஒரு காரியம், ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி பதினோராம் தேதி எங்களுடைய குல தெய்வமான தோ வேங்குக்கு நாங்கள் ஒரு பெரிய விழா எடுக்கிறோம். அந்த விழாவை வந்து ரொம்ப விமரிசையாக நாங்கள் நடத்துவோம். என்ன ஒரு விசேஷம்னா, இரநூத்தி எண்பத்தி ஆறு வருஷங்களாக இரநூத்தி எண்பத்தாறு வருஷங்களாக இந்த நாள், அதாவது ஜனவரி பதினோராம் தேதி குலதெய்வத்திற்கு விழா எடுக்கும் இந்த நாளில் மழையே பெய்ததில்லை அப்படின்னு இவங்க ரொம்ப பெருமையாக இந்த ஊழியர்களை பார்த்து, இந்த வாலிபர்களை பார்த்து சொன்னாங்களாம். அப்போ வாட்ச்மேன் நீ கூட இருந்த ஒரு ஊழியர், ஒரு அவரும் ஒரு வாலிபர், அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா கோச்சிங் லீ. கோச்சிங் லீ அவர் உடனே ஒரு பெரிய ஒரு ஆர்வத்தில் சொல்லிடுறாரு, எங்கள் தெய்வம் அந்த நாளில் இந்த தீவில் மழையை பெய்ய பண்ணுவார் அப்படின்னு சொல்லிடுறார்.
இதை கேட்ட வாட்ச்மேன் நீக்கு ஒரே அதிர்ச்சி. என்னடா அந்த கூட இருந்த ஊழியர் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு அவர் ரொம்ப அதிர்ந்து போகிறார். ஆனால் இந்த கோச்சங் லீ என்ற அந்த வாலிபரை அவரை திட்டுறதுக்கு பதிலாக, அவரை கண்டிக்கிறதுக்கு பதிலாக வாட்ச்மேன் நீ ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அவர் ஜெபிக்கிறார், ஆண்டவரே ஏன் நடக்கக்கூடாது இப்படி? எலியாவினுடைய ஜெபத்தை கேட்டு வானத்தை அடைக்கவும், அவன் திரும்ப ஜெபித்த போது வானத்தை திறந்து மழையை பெய்ய பண்ணவும் உம்மால முடிஞ்சதே. நாங்கள் அந்த ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகத்தில் அதை வாசிச்சிருக்கோமே. அப்படி ஒரு காரியத்தை இந்த மேஹுவா கிராமத்தில் நீங்கள் இந்த மீனவர்கள் மத்தியில் செஞ்சீங்கன்னா இவர்களுடைய கண்கள் திறக்கப்படும், இவர்களெல்லாம் ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு பெரிய முகாந்திரமாக இருக்குமே அப்படின்னு வாட்ச்மேன் நீ ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அது மட்டும் இல்லை, அவர் கூட இருந்த தோழர்கள்ட்ட சொல்கிறாரு, இந்த கிராமம் முழுக்க போய் நீங்கள் சொல்லுங்கள், ஜனவரி பதினோராம் தேதி மழை பெய்யும். இரநூத்தி எண்பத்தாறு வருஷங்களாக மழை பெய்யாது இருந்தது என்று நீங்கள் சொல்கிறீங்க அந்த நாளில். ஆனால் இந்த வருஷம் எங்கள் தேவன் மழையை பெய்ய பண்ணுவார் அப்படின்னு போய் சொல்லுங்கள், எல்லார்களையும் எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க கூட இருக்க வாலிபர்கள்லாம் போய் அதை அப்படியே எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க. கிராமத்தில் ஒரு பெரிய ஒரு ஒரு பார்த்திங்கன்னா ஒரு பர பரபரப்பு, எல்லாரும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் இருக்குது. ஜனவரி பதினோராம் தேதியும் வந்தது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடித்த உடனே வாட்ச்மேன் நீ அவரோட அவரோடு இருந்த ஊழியர்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறார். ஒரு சின்ன ஜெபம். ஆண்டவரே, இன்றைக்கி ஜனவரி பதினொன்று, உங்களுக்கு தெரியும், நினைப்பூட்டுறோம் ஆண்டவரே, இன்றைக்கி மழை பெய்யும் அப்படின்னு முழு கிராமத்துக்கும் நாங்கள் சொல்லியிருக்கோம். ரொம்ப தயவாக நாங்கள் நினைப்பூட்டுறோம், மழை பெய்யணும் ஆண்டவரே அப்படின்னு ஜெபிக்கிறாங்க. ஜெபிச்சு முடித்த உடனே லேசாக தூறல் போட ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்தில் பெரிய மழை, ஒரு புயல் காற்றோட அந்த மழை பெய்யுது. பெரிய மழை பெய்யுது அந்த கிராமத்தில். வாட்ச்மேன் நீக்கும் கூட இருந்த வாலிபர்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த மேஹுவா அந்த கிராமத்தில் இருந்த எல்லா மீனவர்களும் ரொம்ப கலங்கி போகிறாங்க. இரநூத்தி எண்பத்தாறு வருஷங்களாக பெய்யாத மழை, இந்த நாளில் மழை பெஞ்சதே கிடையாது. ஆனால் இந்த வருஷம் இந்த கிறிஸ்தவர்கள் சொன்ன மாதிரி மழை பெய்துட்டே அப்படின்னு அவங்க ரொம்ப ரொம்ப வெக்ஸாகி போகிறாங்க, ரொம்ப வியப்படைகிறாங்க. மழை பெஞ்சு முடிஞ்ச உடனே அந்த கிராமத்து தலைவர் வாட்ச்மேன் நீயை பார்த்து சொல்கிறாரு, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், இந்த விழா வந்து ஜனவரி பதினொன்று இல்லை, ஜனவரி பதினாலாம் தேதி தான் நடக்கும், அந்த தேதியில் ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு அப்படின்னு சொல்கிறார். இப்போ ஒரு புது சங்கடம், இன்றைக்கி பெஞ்ச மழை ஜனவரி பதினாலுக்கும் பெய்யணும். அவங்க திரும்ப ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜெபிக்க மட்டும் இல்லை, அந்த மூணு நாட்களும் திரும்ப கிராமமெல்லாம் அவங்க சுற்றி திரிந்து சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க. கண்டிப்பாக ஜனவரி பதினாலாம் தேதியும் இன்றைக்கி பேஞ்ச மாதிரியே மழை பெய்யும் பாருங்கள் அப்படின்னு எல்லா கிராமத்து வாசிகள்கிட்டையும் அவங்க சொல்கிறாங்க. ஜனவரி பதினாலும் வந்தது.
பதினோராம் தேதி பெஞ்சது மாதிரியே பதினாலாம் தேதியும் புயல் காற்றோட மழை பெய்யுது. ஒரு சில வாரங்களில் அந்த முழு கிராமத்தில் இருக்க மீனவர்கள் மத்தியில் ஆண்டவர் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வரார். அங்கே ஒரு சபை ஸ்தாபிக்கப்படுது. அந்த தோ வாங் என்ற தேவனுடைய கட்டு அந்த கிராமத்தின் மேலே தளர்ந்து போகுது. அந்த மூன்று நாட்கள் அவங்க சுற்றி திரிந்து ஊழியம் செஞ்சாங்க இல்லையா, ஜனவரி பதினொன்றுலேருந்து பதினாலு வரைக்கும். அந்த மூணு நாட்களில் முப்பது பேர்கள் விசுவாசிகளானாங்க அந்த கிராமத்திலிருந்து. எவ்வளோ பெரிய ஒரு காரியம் பாருங்கள். ஏதோ பழைய ஏற்பாட்டில் எலியாவின் காலத்தில் தான் இந்த மாதிரி அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்ததுன்னு நாம் நினச்சா நாம் தவறு செய்கிறோம். நம்ம தேவனுடைய கரம் இன்றும் குறுகி விடவில்லை. அவருடைய வல்லமை இன்றும் குன்றி போகவும் இல்லை. இன்றைக்கி நீங்கள் ஏறெடுக்கிற ஜெபம் விசுவாசத்தோடு ஏறெடுத்தீங்கன்னா அந்த ஜெபம் நிச்சயமாக கேட்கப்படும். உங்களுடைய தேவை என்ன? உங்களுடைய விசுவாசம் வர்த்திக்க ஆண்டவர் என்ன செய்யணும்? அது ஆண்டவர்கிட்ட தைரியமாக போய் கேளுங்க. வாட்ச்மேன் நீக்கும் கூட்டாளிகளுக்கும் செய்த தேவன் உங்களுக்கும் செய்வார், இன்றும் செய்வார். இயேசுவினுடைய நாமம் மகிமைப்படுவதாக.